நெல்லை திருமண்டல Maharaja Nagar சேகர தூய திருத்துவ ஆலயம் வழங்கும்
செல்போன் செல்லம்மா.
Butterfly, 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 butterfly. Where are you going? Where are you going? Where are you going? Where are you going? Out in a garden, out in a garden, out in a garden, out in a garden, out
என்னங்க, நானும் இன்னைக்கு பூரா காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். நம்ம பேத்தி அதான் அந்த ஸ்டெல்லா காலையில் எந்திரிச்சதும் பல் தேய்க்க மாட்டேன்னு அடம் பிடிச்சா. அவள் அம்மாக்காரி இருக்கால, அந்த செல்போனில் என்னமோ பண்ணி அவள் காதில் மாட்டி விட்டுட்டா. இந்த கிறுக்கு மோளும் அதை காதில் மாட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டே பல் தேய்ச்சா. அப்புறம் சாப்பிட மாட்டேன், ட்ரெஸ் போட மாட்டேன்னு என்ன சொன்னாலும் இப்படி உயர காதில் சொருவி விட்டுறா. அந்த கிறுக்கும் அதை மாட்டின உடனே சத்தம் காட்டாமல் அவ சொல்கிறத செய்கிறா. இப்பவும் பாருங்க, ஆடிட்டே தான் இருக்கா.
செல்லம்மா காதில் சும்மாலாம் உயர சொருகலை, அதில் ஒரு பாட்டு பாடுது. இது அதை கேட்டுட்டு ஆடிக்கிட்டே தெரியுது. நம்ம காலத்தில் அம்மா எங்கே வா வா ஆசை முத்தம் தாத்தான்னு பாடணும்ல.
ஆமாம், அட கஷ்ட காலமே, அதான் இது ஆடிட்டு தெரியுது.
இந்த காலம் இதுக்கு எப்படி?
இது ரெண்டும் ஆடிட்டு தெரியுதா? சரியா போச்சு. எப்படிதான் இந்த லூசு பைய குடும்பத்திலேருந்து தப்பிக்க போறனோ.
அம்மா, இப்போ நீ லூசு பையன் என்னையும் ஜாடமாடியா சொல்றியா?
ஐயோ, உங்களை சொல்லணும் சாமி.
அப்போ இது என் குடும்பம் தானே, லூசு பையன் குடும்பம்னு நீ என்னையும் திட்டின மாதிரில.
ஐயோ சாமி, அப்படி இல்லை அப்படி இல்லை, எதையும் மனசுல வைக்காதீங்க. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஆதரவு நீங்க தான்.
ஏன் அப்படி சொல்ற செல்லம்மா? ஆண்டவர் அழகான 2 மகன்களையும் மருமகள்களையும் கொடுத்துருக்காரு, பேரன் பேத்திகளை கொடுத்துருக்காரு. அவங்களும் நமக்கு ஆதரவு தானே?
ஆதரவு தான். நீங்களே பாருங்களேன், 3 பேரும் விடிய விடிய அந்த மிஷினோட தான் பேசிட்டு இருக்காங்க. மகன் என்னன்னா செல்பனோடையே பிறந்த மாதிரி 24 மணி நேரம் அதுலேயே கிடக்கான். மருமகா அவ என்ன லப்பு டப்பா, அந்த டப்புலேயே மாரடிக்கா. காணாத குறைக்கு அந்த பொடிசு, அதுவும் பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை சகிக்கலை.
செல்லம்மா, இந்த காலம் இப்படித்தான், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும். சரி சரி, கவலை விடு. நம்ம மூத்த மகன் ஒரு வாரம் லீவு போட்டுட்டு பேரனோட அடுத்த வாரம் வாரான். ஏன் தெரியுமா? மெட்ராஸில் ஒரே டென்ஷனா, எல்லாத்தையும் மறந்துட்டு 10 நாள் ஜாலியாக வந்து ஒன்னையும் என்னையும் சந்தோஷப்படுத்திட்டு ஜாலியாக இருக்க போறானா. அப்புறம் என்ன கவலை?
அதை நினச்சாதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அவங்க 3 பேரும் வந்து என்னைய செல்லமான அன்பா கூப்பிடும்போது அட அட அட, அதை நினச்சாலே சந்தோஷமா இருக்கு.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக பேசிகிட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, 24 மணி நேரமும் 2 பேரும் போனும் கையுமா அலையிறீங்க. கேளாத குறைக்கு உன் மக வேற. நாங்களும் மனுஷங்க தானே, கொஞ்சம் எங்களையும் கவனிங்க.
சாரிப்பா, நீங்கள் சொல்கிறத கேட்க கஷ்டமாக தான் இருக்குது. கவலைப்படாதீங்க, அண்ணன் வர்றான்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியாக இருப்போம்.
ஒரு வாரம் கழிந்தது. என்ன சொல்லம்மா, ரொம்ப குஷி ஆயிட்டு போல.
ஆமாம், இருக்காதா பின்ன. என் மூத்த மகன் வரான், அப்புறம் பேரன் வரான். 10 நாளும் ஜாலி ஜாலி டூர் போவோம். அப்புறம் என்னென்னவோ இருக்கு. சரி சரி, மசமசன்னு பேசாதீங்க. எக்ஸ்ட்ரா பால் வாங்க சொன்னனே, கோனாட்ட சொல்லிட்டீங்களா?
அதெல்லாம் சொல்லியாச்சு. நீ தொண தொண எதையாவது பேசிக்கிட்டே இருக்காத.
இன்னொன்று முக்கியமானதை மறந்துட்டேன். ஏம்மா ஸ்டெல்லா, அங்கே வா.
என்ன பாட்டி?
ஆமாம், இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு யாரெல்லாம் வராங்க தெரியுமா?
ஐயோ பாட்டி, படுத்தாத. இதோட இதை 100 தடவை கேட்டிருப்பேன். தெரியும் தெரியும் தெரியும்.
இங்கே பாரு, பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்த உடனே ஸ்தோத்திரம் சொல்லணும், சரியா?
தோத்திரமா அப்படின்னா ஒரு நிமிஷம் பொறுங்க.
விளங்கும், நீ அங்கங்கே பார்க்காத. முதல்ல நான் சொன்னதை சொல்லு, விளக்கம் எல்லாம் பிறகு பார்த்துக்கலாம்.
ஓகே பாட்டி.
ஏ செல்லம்மா, அங்க பாரு, நம்ம பையன் வந்துட்டான், கார் வந்துட்டது.
மாடியிலிருந்து கீழே இறங்கக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னதால இங்கேயே நின்று நான் பெத்த பிள்ளைகளை பார்க்க வேண்டியிருக்கு. என்ன கஷ்ட காலம்.
எப்பவும் புலம்பிட்டே இருக்காத, அங்க பாரு.
மருமக ஒரு சுத்து பெருத்திருக்கா, அங்கே நல்ல தும்பா போல் இருக்கு.
இந்த பாரு, வாய வச்சு சும்மா இருக்க மாட்டியா?
ஏங்க, அவங்க 3 பேருக்கும் கழுத்து கோணிக்கிட்டு இருக்கு. 3 பேருக்கும் ஒன்று போலையா சுளுக்கு பிடிக்கும்.
பைத்தியம் பைத்தியம், சுளுக்கும் இல்லை கிழுக்கும் இல்லை,
அப்போ கொரோனா மாதிரி கொரோனாவா இருக்குமோ?
கொரோனாவும் இல்லை கோணனாவும் இல்லை. இவங்க ஸ்கூட்டரில் போகும்போது, காரில் போகும்போது, ஏன் வாக்கிங் போகும்போது கூட மொபைல் இப்படி காதில் வச்சு கோணி கோணியே பேசி கழுத்து பெர்மனண்டா கோணிக்கிட்டே போச்சு.
பேசி ஐயையோ, அப்ப இவங்க எப்பவும் இப்படி கோணிக்கிட்டே தான் நடப்பாங்களா?
இவங்க மட்டும் இல்லை, இவங்களுக்கு பிறக்க போகிற பிள்ளையும் கோணிக்கிட்டே தான் பிறக்கும்.
அப்ப நம்ம குடும்பத்தை கோணப்பைய குடும்பம்ல சொல்லுவாங்க.
இப்பவும் சந்திடிச்சாக்கு நீ என்னைய தான் கோண பையன்னு சொல்லுத. அவங்க கோணதுக்கு என்னைய எப்படி திட்டுற?
போங்கங்க, உங்களுக்கு எப்பவுமே குசும்பு. ஏங்க கவனிச்சு பார்த்தியாளா, நம்ம மூத்த பயலுக்கு காது செவிடோ?
ஏன்டி எப்படி கேட்குற?
காதுல பாருங்க, செவிட்டு மிஷின் மாட்டிருக்கான்.
அட கோணக்கிரிக்கு அது செவிட்டு மிஷின் இல்லை, ஒயர்லெஸ் ஸ்பீக்கர். நம்ம வீட்டில் சின்ன பையன் ஒயரை காதில் மாட்டுறாம்ல, இவங்க ஒயர் இல்லாமல் இப்படி மாட்டுறாங்க.
அப்படியே சங்கதி, சரியா போச்சு. நானும் என்னமோ கோண கழுத்து மாதிரி செவிட்டு மிஷினோன்னு பயந்துட்டேன்.
சரி சரி, மெதுவாக பேசு, பக்கத்தில் வந்துட்டாங்க.
நல்லா இருக்கியாமா?
இந்த கிழவி எப்போ சாவாலோ அப்போ தான் இந்த வீடு விளங்கும்.
என்னது, வந்ததும் வராததுமா கிளவி சாகணும்னு சாடமாடா பேசுறா?
அத்தை சாரி, நல்லா இருக்கீங்களா? நான் ஃபோனில் பேசினேன். அதாவது நம்ம பேபே டிவி இருக்குல்ல, அதில் குரங்கு குண்டமான ஒரு சீரியல் டிராமா. அந்த சீரியலில் நேற்று பார்க்க நேரம் இல்லை, ஊருக்கு புறப்பட்ட அவசரத்தில் நேரம் இல்லை. அதான் என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கிட்ட கதையை நேற்று நடந்த கதையை கேட்டேன். அவள் கதை சொன்னாளா, அந்த கதை சுவாரஸ்யத்தில் மெய் மறந்துட்டேன். அந்த சீரியலில் ஒரு கிழவி வருவாத்த, அந்த கிழவி தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதான் அந்த கிழவி சாகணும்னு சொன்னேன். நீங்கள் தப்பாக எடுத்துக்கலையே, சாரி அத்தை.
நல்லா சொன்னடி, சாரி.
வாங்க வாங்க, என்ன வெளியே நின்றுட்டே பேசுகிறீங்க? உள்ளே வாங்க. அண்ணனை எங்க?
உங்க அண்ணனை கேட்குறீங்களா? அவருக்கு என்னைய கட்டி கொடுத்ததுக்கு ஒரு செல்ஃபோனை கட்டி கொடுத்துருக்கலாம். 24 மணி நேரமும் செல்ஃபோனு தான். ஆமாடி வாரேன், ஊருக்கு போறேன்னு சொன்னோம்ல.
பாத்தீங்களா அத்தை, நீங்க உங்க ரெண்டு பையங்களுக்குமே ரெண்டு செல்போனை கட்டி கொடுத்துருக்கலாம்.
சரிம்மா, அப்ப நீங்க ரெண்டு பேரும் லேப்டாப்பை கட்டிக்க வேண்டியதானே?
ம்ம். இந்த கிழவிக்கு வாயை பாரு.
இடியட், ஃபூல், ரெண்டு பேருமே முட்டாள். ஹாய் மேம், ஹாய் டேட். இதுகளுக்கு மண்டையில கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஹாய் மேம், போய் சாக சொல்லு.
எப்பா, ஒன்று ஃபோனில் பேசு, இல்லாட்டி எங்கிட்ட பேசு. நீ யார்கிட்ட பேசுறதே தெரியல.
சாரி டேட், செருப்பு பிஞ்சிரும்.
செல்லம்மா, செல்போன் படுத்துகிற பாட்டை பாத்தியாம்மா?
அட பெருசுங்க எப்படி போனா எனக்கு என்ன? என் பேரனை பாருங்க. வாப்பா செல்லம்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதகி அழுதிருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதோ சிரிச்சிடுச்சு.
செல்லம்மா, இவங்க யாருமே இந்த இடத்த விட்டு நகர மாதிரி தெரியல. நீ போய் சாப்பாட்டுக்கு வேண்டிய வேலையை பாரு.
சரிங்க. எங்க அப்பா எனக்கு செல்லம்மா செல்லம்மான்னு பேர் வச்சாரு. இதுக செல்லே அம்மான்னு இருக்குங்க.
எம்மா, காய்கறி வேணுமா? வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு.
நல்ல வேளை காய்கறிக்காரி வந்தா. காயமா இரு வாரேன். வாப்பா வா, போய் காய் வாங்கலாம். உனக்கு என்ன காய் வேணும்னு பாரு, பாட்டி பொரிச்சு தரேன்.
Okay grandma.
இந்த காய் வேணுமா?
வாட்ஸ் this பாட்டி?
வெண்டைக்காடா.
வெயிட் பாட்டி, கூகுள் பார்த்து சொல்றேன்.
அப்போ வெண்டைக்கா?
வெண்டைக்கால கிளைஸ்மிக்ஸ் இண்டெக்ஸ் கம்மி, வேணாம் பாட்டி.
பேரனுக்கு வெண்டைக்காய் பிடிக்காதான், உருளைக்கிழங்கு எடு. இதுப்பா?
வெயிட் பாட்டி, பொட்டேட்டோல கார்போஹைட்ரேட் அதிகம்.
படிச்ச புள்ள பாத்தியா, அதான் விவரமா பேசுறான்.
என்ன படிச்ச புள்ளைய, அம்புட்டு காயும் பார்த்துட்டு அது இல்ல இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒன்னையும் வாங்க விட மாட்டான். வெட்டி வேலை எனக்கு, நான் போறேன்.
நீ சொல்றதும் சரிதான்.
வெண்டைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு.
பேராண்டி, அப்ப என்ன சாப்பிட போறப்பா?
பீஸா பாட்டி.
சே, பேர்லயே நாத்தம் அடிக்குது.
அப்போ பர்கர்?
யாரு பாக்குறா?
ஐயோ கிராண்ட்மா, கண்ட்ரி, நானே சொமேட்டோல ஆர்டர் பண்றேன்.
என்னது ஜொமேட்டோவா? அதெல்லாம் வேணாம், நான் பிரியாணி பண்ணி தரேன்.
Wow great aunty.
அம்மா, உனக்கு பிரியாணிலாம் செய்ய தெரியுமா? சொல்லவே இல்லை.
பொத்து, நானே ஜொமேட்டோல அம்புட்டு பேருக்கு ஆர்டர் பண்ணா காசு அத்துட்டு போயிடணும் பயப்பட்டு பிரியாணி பிளான் பண்ணா இது வேற. அக்கா வாங்கல, ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்.
ஓ ஷூர், ஒரு நிமிஷம், யூடியூப் பார்த்து சொல்றேன். நான் சொல்ல சொல்ல நீ செய்.
Wow great. உனக்கும் ஒன்றும் தெரியாதா?
ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி செஞ்சு தருவாளுன்னு நினைக்க.
நான் எங்க நினைச்சேன், இவங்க குடும்பமா நம்மளை சந்தோஷப்படுத்த வந்திருக்காங்களோ இல்லையோ. ஆ, கடவுள் விட்ட வழி.
ஆனியன் போட்டாச்சா? பொன்னிறமாச்சா?
ஓ ஓ ஆமா ஆமா.
டொமேட்டோ போடு.
ஓ ஓகே ஓகே.
சால்ட் போட்டாச்சா?
இல்லையே, எவ்வளோ போடணும்?
Wait wait.
எவ்வளோ நேரம் வெயிட் பண்றது? கருகிற வாசம் வருது.
வரும்ல நினைச்சேன்.
செல்லம்மா, பேப்பர் படிக்கிற மாதிரி நைஸாக கவனி.
அதுவும் சரிதான்.
ஏ, யூடியூப் ஒர்க் பண்ணல.
என்னது, யூடியூப் ஒர்க் பண்ணலையா? என்ன ஆச்சு? ஷிட், நெட்வொர்க் பேலன்ஸ் இல்லை. மொத்தமாக அவ்வளோ பேரும் நெட்வொர்க்கில் ஜாயின் பண்ணால் என்ன ஆகும்?
ஏ, அப்ப என்ன பண்ண?
அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
Don't worry, எங்க வீட்டுக்கார்கிட்ட ஏஐ டெக்னாலஜி இருக்கு, அதை வச்சு மீதி பண்ணுவோம். இப்ப பாருங்க. என்னங்க, அந்த ஏஐல 1.5 கிலோ அரிசி, 1/4 கிலோ டொமேட்டோ, அரை கிலோ ஆனியன், உப்பு எவ்வளோன்னு பாருங்க.
ஓ, இதோ ஒரு நிமிஷத்தில் சொல்கிறேன். அரிசி 1.5 கிலோ. ஓகே, பீட் பண்ணியாச்சு. நோட் பண்ணுங்க. 1.5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ உப்பு.
என்னது, 1.5 கிலோ அரிசிக்கு 1 கிலோ உப்பா?
அம்மா சும்மா இரு, இது ஏஐ டெக்னாலஜி, உனக்கு ஒன்றும் தெரியாது.
கிழிஞ்சுது. செல்லம்மா, பேரண்ட்டு சொல்லி சொமோட்டோவா கொமோட்டோவா அதில் ஏதாவது ஆர்டர் பண்ண சொல்லு. இவளுக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்து நம்ம தின்ன மாதிரி தான்.
டாடி சரியாக சொன்னீங்க, ரெண்டு பேருக்கும் ஒன்றும் தெரியாது. நீ இப்போ அம்மா கிட்ட என்ன சாப்பாடுன்னு கேளு, அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை சாப்பிடலாம்.
அம்மா என்ன சொல்ல போறா? நீ உங்கள் இஷ்டப்படியே பண்ணு.
நோ டாடி, இந்த ஏஐ டெக்னாலஜியில் இந்த ரெண்டு ஒயரையும் இந்த ஹெல்மெட்டையும் அம்மா ஹெட்டில் வச்சுட்டு அம்மா என்ன நினைக்கிறாங்களோ அதை வாயாலே சொல்லவே வேண்டாம். நினச்சாலே போதும், ஆர்டர் சொமோட்டோக்கு போயிடும்.
அது என்னப்பா புது டெக்னாலஜி? கொடு, அதையும் தான் ட்ரை பண்ணுவோமே.
பாட்டிக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன தாத்தா?
பாட்டிக்கு எப்பவுமே சாம்பாரும் அவியலும் தான் பிடிக்கும்.
எங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தான் தெரியும்.
அத்தை, மெட்ராஸ்லேருந்து பிள்ளைகள்லாம் வந்திருக்காங்க, சிறப்பாக செய்யணும். நல்ல ஐட்டமாக ஆர்டர் பண்ணுங்க.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? நான் ஏற்கனவே மனசுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணிட்டேன்.
என்னது, ஆர்டர் பண்ணிட்டீங்களா?
இப்போதான் செல்லம்மா ஒரு எப்படி நடக்க போகுது. செல்லம்மா தூள் கிளப்பிட்ட.
அப்ப இன்னும் 10 நிமிஷத்துல அத்தை ஆர்டர் பண்ண ஐட்டம் வந்துடும். அது வரைக்கும் சஸ்பென்ஸ்.
சார், வீட்டில் ஆள் இருக்குல்ல? டெலிவரி பாய் வந்திருக்கேன்.
என்னது, அதுக்குள்ள சுமோட்டோ ஆர்டர் வந்துடுச்சா?
இல்லை சார், இந்த அம்மா ஆர்டர் பண்ண சாப்பாடு எங்கேயும் கிடைக்கல, அதான் நேரில் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அம்மா, அப்படி என்னம்மா கேட்டீங்க?
ஐயா, பழைய சோறும் ஊறுகாவும் இந்த அம்மா கேட்டிருக்காங்க. இந்த ஊரில் எங்கேயுமே கிடைக்காது, அதான் நேரில் நோ சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
என்னது, பழைய சோறா?
Baby shark do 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 do, baby shark do
இந்த உலகம் எங்கோ போய்க் கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் தொலைத்து ஒன்றுமில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இருக்கிற உறவுகளை நேசிக்காமல் இல்லாத உறவுகளை ஃபேஸ்புக், ட்விட்டரில் தேடுகிறோம்.
இதற்கு விடிவுதான் என்ன? ஆண்டவரின் வருகை மட்டுமே.